அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே சிறப்பு. அந்த வகையில் ஒருவருடைய எதிர்காலத்தை பற்றி தீர்மானிக்கக்கூடிய பலன்கள் இந்த பலன்களாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அதில் இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நிலையில் என்னென்ன விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டமாக இருக்கும், யாரெல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும், 12 ராசியில் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்பட போகுது, மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, கல்வி, வேலைவாய்ப்பு, வருமானம், திருமண வாழ்க்கை என எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து இவங்க சந்திப்பாங்க, இவை எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. அதோடு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதுமே இந்த வருஷம் நமக்கு எப்படியான பலன் அமைய போகுது அப்படின்னு நாம் ஒரு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருப்போம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த வருஷமாவது நம்ம நினைத்ததெல்லாம் நடக்குமா, திருமணம் நடக்காமல் இருக்குது, நம்ம நினைத்த தொழிலை நம்மளோட கையில் எடுக்க முடியல, அதில் எப்படி லாபம் சம்பாதிக்கிறது, அதே போல் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை எப்போ பார்த்தாலும் வந்துகிட்டே இருக்குது, இது எல்லாம் நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர்களால் தீர்வு சொல்ல முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு வழக்கமான ஆண்டாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கலவையான பலன்கள் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த வருஷத்தில் நிறைய பலன்கள் இவங்களுக்கு, அதாவது ரொம்பவே நல்ல பலனாகவே இருந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன அவ்வப்போது ஒரு சறுக்கல்கள் ஏற்படதான் செய்யும். அதற்கு நீங்கள் ரொம்பவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதா தான் இருக்கும். அதனால் உங்களுடைய வியாபாரத்தை பற்றி நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லோருக்குமே ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான கவனம் தேவை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. காதல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுடைய துணையால் நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லோருக்குமே பொருந்தாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய விஷயங்கள் கலந்த ஆண்டாகத்தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேஷம் என்றால் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படியான பலன்கள் இருந்தது என்பதையும் பதிவிடுங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு வருடமாக இந்த வரக்கூடிய வருடம் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். திருமண உறவு நன்றாக இருக்கும். சிலருக்கு நீண்ட நாட்கள் காத்திருந்த காதல் கைகூடும். வேலையில சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரத்துல பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதனால நீங்க பெரிதா பயந்துக்க வேண்டாம். இருந்தாலும் உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை நீங்க கவனமா பாதுகாத்து வைக்கிறது நல்லது. கையில் பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் எதையும் செலவு பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறது உங்களுக்கு ஒரு சிரமமாக இருக்கும். அதே போல் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் போதுமானது. கொடுக்குற பணம் சீக்கிரத்தில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் கடன் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளை போல இல்லாமல் சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கும். உங்களுக்கு கடவுள் மீதான பக்தி அதிகரிக்கும். கடின முயற்சி கண்டிப்பாக இருக்கும். பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கத்திற்கு மாறாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு பண விஷயத்துலையும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அதே போல் உங்களுக்கு சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லப்பட்டதால் நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அது இந்த வருடத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அதே போல் மாணவர்கள் அப்படின்னா இந்த ஆண்டு அவர்களுக்கு படிக்கிறதுக்கு நல்ல நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. கடவுள் மேலே எனக்கு பக்தி இல்லை, எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்ன மிதுன ராசிக்காரர்கள் கூட கடவுள் மீதான பக்தி அதிகரிக்கிறதை இந்த ஆண்டு பார்க்க முடியும். அடுத்ததாக கடகராசி. இந்த வருடத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் இருக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அதனால் அனைத்து விஷயங்கள்லையுமே கவனமாகவும் இருக்கணும். படிப்பில் ஆர்வம் காட்டுவது உங்களுக்கு நல்லது. வெளிநாட்டு வேலைக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் அமையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. வேலை மற்றும் வியாபாரத்தில் அதிகமான கவனம் எடுக்க வேண்டும். வேலையில் சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. யார்கிட்டையும் அதிகமான வம்புக்கு போகிறத நிறுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சிக்கலை கொண்டு வருது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் நீங்கள் வேலையில் கவனமாகவே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால நல்லது கெட்டது எல்லாமே பார்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக கன்னிராசி. சனி பகவான் பெயர்ச்சியால் பலவீனமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் இருந்த திருமண தடைகள் எல்லாம் கூட உங்களுக்கு நீங்கி போகும். கன்னிராசிக்காரர்களுக்கு இனி பலன்கள் எல்லாமே சிறப்பானதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். அடுத்ததாக துலாம் ராசி. சனியினுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். வியாபாரத்தில் இரட்டிப்பான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு குரு பகவானுடைய அருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பாரு. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதால் வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக விருச்சிக ராசி. குரு மற்றும் சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக நீங்கள் பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராகு பகவான் நல்ல ஒரு பலன்களையே கொடுக்குறாரு. இல்லற வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், வருமானம் அதிகரிக்கும். அதே போல் காதல் திருமண விஷயங்களில் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. பழைய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இந்த வருடம் உத்தியோக மாற்றம் செய்ய வாய்ப்பு வரும். தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன இடையூறு இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. குடும்ப விஷயங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் எடுத்தம் கவித்தன்னு செய்யாமல் இருக்கணும். அடுத்ததாக மகர ராசி. அடுத்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்கள் தரக்கூடியது அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்க, அதுதான் நல்லது. எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையுமே சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இந்த பிரச்சனை எனக்கு எப்பயுமே இருக்குது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது உடல் நல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடனே மருத்துவரை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. திருமண உறவில் அடிக்கடி பிரச்சனைகள் வரலாம். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் எப்போதுமே சுறுசுறுப்போடும் புத்திசாலித்தனத்தோடும் செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. கலவையான பலன்கள் கிடைக்க பெறக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுக்கு மன அழுத்தம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்படி கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மன அழுத்தத்தை கொடுக்காதீங்க. அதாவது மன அழுத்தத்தால் நீங்கள் நிறைய விஷயங்களை இழக்க நேரிடலாம். அதாவது நிம்மதியான வாழ்க்கையை கூட நீங்களே போட்டு குழப்பிக்கொண்டு அதை இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ அப்படின்னு போட்டு குழப்பிப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அதையெல்லாம் நீங்கள் தகர்த்து பின்னாடி வர்றது நல்லது.
அடுத்ததாக மீனம் ராசி. குரு மற்றும் சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக நீங்கள் பலன்கள் பெற வாய்ப்பு இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்க இருக்காரு. இல்லற வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. காதல் திருமண விஷயங்கள்ல சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். அதனால மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் பெயர்ச்சி காரணமாக நல்ல பலன்களுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிகளுக்கும் வரக்கூடிய இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.